Hello everyone, this is Anitha Sakthi. எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் நைன். இன்னைக்கான எபிசோட்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். பனிப்பெண்ணை நம்ம மூத்த மருமக திட்டிட்டு இருப்பாங்க. உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. பொறுப்பு இருந்தால் இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ செஞ்சிருப்பியா? நீ என்னென்ன நினச்சி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? இங்கே பாரு, இந்த மாதிரி இருந்தால் நீ எல்லாம் வேலைக்கு வர வேண்டாம். ஏன் இப்படி பொங்குது? என்னாச்சு? பால் கெட்டு போச்சு லேடி. ம் சரி, அதனால என்ன கீழே ஊத்து. கீழே ஊத்தா? இது எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இது வேற சிட்டியில இருந்து இங்கே டெய்லி கொண்டு வருவாங்க. அதை போய் கெட்டு போக வச்சிருக்கா. ஆ இப்போ என்ன உங்களுக்கு இது வேஸ்ட் ஆகக்கூடாது, அவ்வளோதானே? இது நானே குடிச்சிடுறேன். ஹே, என்ன இவங்க குடிச்சிடுறேன்றாங்க? என்னது குடிச்சிடுறியா? நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? இதை உன்னால் குடிக்க முடியுமா? இதை குடிக்கிறேன்னு சொல்லி வேற ஆளுங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. இது நம்ம குடும்பத்தாளுங்க மட்டும்தான் குடிக்கணும். அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவ். நீ எதுக்கு மூஞ்சி உருன்னு வச்சிருக்க? இங்க கொடு, அவ கிடக்குறா. இதை வச்சு நம்ம ஏதாவது. சரி அதை விடு. இதை போய் ஹெங்கிட்ட கொடுத்துட்டு நான் சொல்றதை எடுத்துட்டு வர சொல்லு. சொல்லி முடிச்சதும் நீ கிச்சனுக்கு வந்துடணும். ஹா மைலடி. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கெட்டு போன பால்லேருந்து ஒரு டிஷ்ஷு செய்யறதுக்காக நம்மளோட ஹீரோயினி அதை பாத்திரத்தில் ஊற்றிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பனிப்பெண் ஃபூ ஃபூன்னு ஊதி அவ மூஞ்செல்லாம் கரியாக்கி வச்சுட்டு இருப்பா. போதுமா, இன்னும் வேலையே முடியல, இன்னும் முக்கால்வாசி வேலை இருக்கு. நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். தான் வச்சாச்சே, உடனே ரெடி ஆகிடும்ல? இல்லை இல்லை, இது ரெடியாக எட்டு மணி நேரம் ஆகும். நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம சங்கிலிக்காக நைட் ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப இன்னொரு கருப்பு முகமூடி போட்ட ஆளு இவரை ஃபாலோ பண்றது இவருக்கு தெரிஞ்சதும் இங்க இருந்தா வேலைக்காகாது, இன்னொரு நாள் அவளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வெளியில போயிடுவாரு. சே, இன்னைக்கும் தப்பிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி ஆட்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இவரை ஃபாலோ பண்றதுக்கு நைட் நைட் ஒரு கூட்டமே சுத்திட்டு இருக்கோம் இந்த ஏரியாவில். சங்கிலி நைட் ஆனாலே நம்மளோட ஹீரோ பார்க்காம அவங்களுக்கு தூக்கமே வராது. அவரை பார்க்கறதுக்காக வெளியில நல்லா வார்மப்பெல்லாம் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு கூட்டமே ஒரு பக்கம் சரசரன்னு ஓடிட்டு இருக்கும். அதை பார்த்து நம்மளோட சங்கிக்கு டவுட் வந்துடும். இவனுங்களாம் ஓடுறதை பார்த்தா என்னோட ஆளை தான் ஃபாலோ பண்ண ஓடுறானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி பார்க்கும்போது இவங்க நினைச்ச மாதிரியே நைட் ஹீரோவை சுத்து போட்டு ஆட்கள் நின்றுட்டு இருப்பாங்க. இது ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. நின்றுட்டு இருந்தவங்க எல்லாமே நைட் ஹீரோவோட ஆட்கள் தான். அவங்க ஈக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈனா பறக்கிற ஈல ஈ சென்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாடம் புகட்டாம நாங்கள் திரும்ப வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆட்கள் ஒவ்வொரு திசை பக்கமும் ஓடுவாங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ மட்டும் தனியாக நின்றுட்டு இருப்பாரு. அவன் இங்கே இல்லை, அவன் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆளோட குரல் கேட்கும். நம்ம ஈ சென் தான் ஆப்போசிட்ல வந்திருப்பாரு. அவர் கூட அவங்க ஆட்கள் வந்திருப்பாங்க. நம்ம ஹீரோக்கும் அவருக்கும் பயங்கரமா சண்டை நடந்துட்டு இருக்கும். அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த நம்ம சங்கிலி அப்படித்தான் ஆட்டி அவனை எப்படி அடி, அவனை குத்து அப்படின்னு சொல்லி நல்லா எக்ஸைட்மெண்ட்டாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. நேரம் போக போக நம்மளோட நைட் ஹீரோ பலவீனம் ஆயிடுவாரு. அவரை அடிக்க ஆட்கள் போகும்போது நம்மளோட சங்கிலி இது என்னோட டர்ன், உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி நல்லா ரைஸ் போகிற வானலை எடுத்து கரண்டியால இங்க வாங்க மக்களே, நைட் ஹீரோ ஆபத்துல இருக்கா, இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துவாங்க. அதை பார்த்து எல்லா ஆட்களும் தெரிச்சு ஓடி போயிடுவாங்க. ஐயோ மானத்தை வாங்குறா, இங்கேயும் வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி நல்ல ஆர்வமாக ஓடி வருவாங்க. இந்த நைட்ல இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? அப்படியே நில்லு, முன்னாடி வந்துடாத. நைட் ஆயிடுச்சு, ஒரு பொம்பளை பிள்ளை வெளியில சுத்தக்கூடாது. நீ வீட்டுக்கு போ. உங்களோட பொறுப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் என்கிட்ட பேசிட்டாரு, நான் ஹீரோ, என்னோட ஹீரோ பேசிட்டாரு ஹையா அப்படின்னு சொல்லி குரங்கு மரத்துல இருந்து குதிச்ச கணக்கா நம்மளோட ஹீரோயினி துள்ளி குதிச்சுட்டு ஓடுவாங்க. இவளுக்கு மனசுல சந்தோஷ சுப்பிரமணியம் ஜெனிலியா நினப்பு போல, எல்லாம் என் தலை எழுத்து. ஒரு பக்கம் நம்மளோட ஹெங்கியூ எதையோ ஒன்று பத்திரமா கொண்டு வந்திருப்பாங்க. டக்குன்னு அவங்க சித்தப்பா மேலே மோதிருவாங்க. அ ஹெங்கியூ, இந்த நைட்ல நீ எங்கம்மா போயிட்டு இருக்க? ம் என்ன கையில கொண்டு போற? இங்க கொடு. ம் ம் குடு. ம் அப்படின்னு சொல்லி கொடுக்காம அதை கடகடன்னு எடுத்துட்டு ஓடிடுவா. இந்த லேட் நைட்ல இவ எங்க போறா அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் ஹீரோயினி பகல் ஃபுல்லாக வச்சிருந்த அந்த பாலை வச்சு இப்போ ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அவங்க சூடு பண்ணியிருப்பாங்க. எங்கேயோட்ட சொல்லி ஐஸ் கட்டி தான் எடுத்துட்டு வர சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்துல ஏது ஃப்ரிட்ஜு, ஆனால் ஐஸ் கட்டி வந்திருக்கு, அதையும் நம்ம நம்பணும். ஹே thank you. சரி இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஹெங்கியுக்கு அதை சொல்லி சொல்லி செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோ கிச்சன் பக்கமாக பாஸ் ஆவ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துருவாரு. இவ இவ்வளோ மாறுவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது இப்படி தண்ணியில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணணும், அப்புறம் இந்த நட்ஸு, அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸு, இது எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ப்ராசஸ்ஸு சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. இதுக்கப்புறம் நமக்கு டேஸ்டியான ஃபுட்டு கிடைக்க போகுது பாரு. ஸ்மெல் வருதா? ம் சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்மளோட ஹீரோ கிச்சனுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருவாரு. செங்கையோ, நீங்கள் திரும்ப வந்துட்டீங்களா? வந்ததும் நல்லதாக போச்சு. இந்தாங்க, இதில் நான் சூப்பரான டிஷ் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக சாப்பிடுங்க. எனக்கு வேண்டாம். ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க? நல்லா இருக்கும். ஆ ஆ கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்க. சாப்பிடாம எப்படி தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு? ம் ஏய் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வாங்கும் போது நல்லா இருக்கா? ஆனால் அது ரொம்ப கோல்டாக இருக்கும். அப்போது ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவில் சூடாக சாப்பிட்டு தான் பழக்கமாக இருக்கும். கோல்டுன்றது அவங்களுக்கு ஐஸ் கட்டி மட்டும்தான். இந்த பக்கம் நம்மளோட ஹெங்க்யூ ஹீரோயினி கொடுப்பாங்க. அதை டேஸ்ட் பண்ண நம்ம ஹெங்க்யூ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் நம்மளோட ஹீரோயினிக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து கொடுக்காம ஏமாற்றி அவங்களே வாய்க்குள்ளே போட்டுப்பாங்க. நீ என்ன நீ என்னையே ஏமாத்துற, எனக்கு கொடு, நான் உனக்கு செஞ்சல, ஏய் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஹெங்கியும் கொடுக்காம அடம் பிடிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் இப்படி விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து நம்மளோட ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னோட அண்ணன் பொண்ணு இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை, இவ கூட இவ்வளோ சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் முடிஞ்ச உடனே பணிப்பெண் கிட்ட தூங்குறதுக்காக ஹெங்கியுவை அனுப்பி வைப்பாங்க. போ போ சீக்கிரமா போய் தூங்கு, பாய் பாய் பாய். நான் நினச்சி கூட பார்க்கல ஹெங்கி கூட நீ இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆவன்னுட்டு. ஏன் எப்படி சொல்ற? அவ ஒரு சின்ன குழந்தை, அவளை பார்த்துக்கிறதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? அதுவும் இல்லாமல் அவ நம்ம நினைக்கிறதெல்லாம் நம்மளால சொல்ல முடியும், அவளால சொல்ல முடியாதுல்ல, பாவம் வாய் பேச முடியாத பொண்ணு. அவ பேச மாட்டான்னு யார் சொன்னா? அவ பேசுவா.
எங்கள் அண்ணன் இறந்ததுலேருந்து தான் அந்த அதிர்ச்சியிலேருந்து அவள் பேசலை. நாங்களும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், எத்தனையோ டாக்டர்கிட்ட காமிச்சிட்டோம். ஆனால் எங்கேயும் பேசவே இல்லை. என்னது, எங்கேயும் பேசுவாளா? அப்படின்னா உங்கள் அண்ணன் இறந்ததுலேருந்து தான் அவள் பேசலன்னா அப்படின்னா அவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். சரி பரவாயில்ல விடு, இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. நாளைக்கு அவ கூட டிராயிங் பண்ணுற மாதிரி பண்ணி விஷயங்களை கறந்துடுறேன். இப்போ எனக்கு தூக்கம் வருது, பாய். ஏன் இப்போ இவ்வளோ ஆர்வமாக இருக்கா? எங்கேயும் உனக்கு டிராயிங்கெல்லாம் வரைய தெரியுமா? சித்திக்கு கூட நல்லா வரைய தெரியும். இங்கே பாரு, எங்க நீ வர? பரவாயில்லையே, சூப்பராக வரையிறியே. இதெல்லாம் நீ எங்கே கற்றுக்கிட்ட? எனக்கு கொஞ்சம் கற்று தரியா? உன்னோட டிராயிங் ரொம்ப சூப்பராக இருக்கு. இதை உங்கள் அப்பா நேரில் பார்த்துருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்ல. நீ உங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ஹெங்கிக்கு கோவம் வந்து கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கிட்டு அந்த இடத்துல இருந்தே எழுந்திரிச்சு போயிடுவா. ஏய் ஹெங்கியோ, எங்கே போகிற? நில்லு நில்லுடி. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? என்ன பெயிண்டிங் இது அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெட் கலரில் நல்லா கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கி இருக்கும். அதை கொண்டு போய் நம்ம ஹீரோயினி ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க என்னதுன்னு பார்த்துட்டு இருக்கும் போதே நம்மளோட பணிப்பெண் அதில் இருக்கிறது பிளட்டுன்னு நினச்சி லேடி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்த அந்த பெயிண்டிங்கை டர்ன்னு கிழிச்சிருவாங்க. ஐயோ என்னாச்சு? ஏதாவது வாமிட் எடுக்கிறீங்களா? வாமிட் எடுக்கிறேனா? ஏண்டி உனக்கு நேரங்காலமே தெரியாதா? ஐயோ நான் பயந்துட்டேன், அது பிளட்டுன்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது பிளட் இல்லை, பார்த்தா அப்படிதான் தெரியுது. இது பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா? இதயத்துல எரியிற நெருப்போடு சேர்ந்து வழியிற ரத்தம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோயினிக்கு மைண்ட்ல ஒரு பொறி தட்டும். ஆ அப்படின்னா அவ வரைஞ்சது நெருப்பு. நான் இதை செங்கையிட்ட சொல்லி ஆகணும். ஆ என்ன வழிவிடு. ஆ நானும் வருவேன். புரிஞ்சு போச்சு, உன் ஆள் என் ஆள் கூட இருக்கிறதுனாலேயே நீ எப்போ போனாலும் என் கூட ஒட்டிக்கிறியா? சரி பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. நம்மளோட பணிப்பெண் அவங்களோட ஆளை சைட் அடிக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமா அப்படின்னு சொல்லி மூச்சரிக்க வழிஞ்சு பேச ஆரம்பிக்கும் போது நம்ம ஹீரோயின்கிட்ட இவர் பேசுவார். எனக்கு யாரோ விருந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்களே, அது இவங்க தானே? நான் தான் நான் தான் சொல்லுங்க. ஆமாம் ஆமாம் இவ தான். ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த மாதிரி சாப்பாடெல்லாம் செய்வீங்க? எனக்கு ஏன் விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஆ அது வேண்டுதல், அதனால யாருக்காச்சும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சா உங்களை சூஸ் பண்ணியிருக்கா. ஆமாம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அது உங்களுக்காக செஞ்சு கொடுப்பேன். ஐயோ வெக்கமாமா? போங்க மயிலடி, எனக்கு ஃபுட்டுனாலே சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கும் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செஞ்சு தரேன். நிஜமாவா? ம், என்ன வேணால் செஞ்சு தருவியா? ஆ நிஜமாதான். அப்படின்னா எனக்கு நீ நாட்டுக்கோழி வறுவலும் ஒரு பவுல் ரைஸும் செஞ்சு தரியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ ஓ my God, எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அப்படியா? சரி வா, நடந்துக்கிட்டே இதை பற்றி பேசுவோம். ஆ நான் வரேன். அடிப்பாவி, கூட ஒருத்தர் இருக்கான்றதை கூட மறந்துட்டு போறா.
ம் சரி, அவங்களாச்சும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம், நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஹீரோ கூட வந்த மேட்ரை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அவசர அவசரமாக ஹீரோவோட ரூமுக்கு தேடி ஓடி போவாங்க. ஆனால் ஹீரோ நிதானமாக புக்கு படிச்சுட்டு இந்த கேஸை பற்றி யோசிச்சுட்டு உட்காந்துருப்பாரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோயினி படி தடிக்கு துபக்கடின்னு உள்ள பொத்துன்னு வந்து விழுவாங்க. ஆ, என்னது இது? அப்பாங்கோ, இவன் முன்னாடி இப்படி தானே அசிங்கப்படுறது. இப்போ என்ன அவசரம், ஏன் இப்படி ஓடி வந்து விழுந்தா? என்னையா பேசுகிறா? கொஞ்சம் பதற்றத்தோடு எங்கேயாச்சும் நடந்துக்கிறியா? மனுஷனா நீ? விழுந்திருக்கிறேன், இவ்வளோ சாதாரணமாக கேட்குற. அம்மா போ, போய் மருந்து எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே நம்மளோட ஹீரோ போய் மருந்து எடுத்துகிட்டு வருவார். என்ன பார்த்துட்டு இருக்க, இன்னொரு ஆள் வேற சொல்லணுமா? மருந்து போடியா? வலி இங்கே இருக்கா? இப்போ நீ எதுக்கு இவ்வளோ அவசரமாக ஓடி வந்த? அப்படி என்ன தலை போகிற காரியம்? ஒரு பக்கம் ரெண்டு பணியாட்களும் எப்படிடா ஆரம்பிக்கிறது, எப்படி லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருப்பாங்க. உங்களோட பேர் என்ன? நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க? என்னோட பேர் வெய், நான் வெய்ச்சங் டவுன்லேருந்து வரேன். ஆமாம், நீ எங்கேருந்து வர? நானும் உங்கள் ஊர் பக்கத்தால் தான் எங்கள் ஊரும். நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்து பக்கத்தில் நெருங்கிட்டோம். இந்தாங்க உங்களுக்கு கிஃப்ட், நானே செஞ்சேன் பவுச்சு. வாவ், இது ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. நன்றி, உங்களுக்கு ரொம்ப டேலண்ட் இருக்குது. ஐயோ நன்றி. உங்கள் கண்ணை ஏன் செவந்திருக்கு? ஐயோ க கண்ணும், ஆமாம் உங்கள் கண்ணும் கூட செவந்திருக்கு. ஐயோ, அதாவது ரெண்டு பேருக்கும் வெக்கத்தில் சேவருதான். இது எங்கேயும் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கும் போது நான் அவள் அப்பா பற்றி பேசினோடனே கோவத்தில் இதில் கிறுக்கிட்டு எழுந்திரிச்சு போயிட்டா. அப்படின்னா இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? இதில் தெரியறதுக்கு என்ன இருக்குது? அவளுக்கு இதை பற்றி பேச பிடிக்கலன்னு அர்த்தம். அவளை திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணுறது இதோட நிறுத்து. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.